ஜெய் மாதே சுவாமி, ஜெய் மாதே, ஜெய் மாதே.
அகோர காளி ஓம் அகோர காளி. சுவாமி ஐயா முந்தி கணபதி அப்பனே முன்னோட கணபதி கந்தனுக்கு முன்பிருந்த மகாகணபதி அரகர அரகரங்கப்பா மருதமலை ஆண்டவனும் பம்பாட்டி சித்தானும் மாய கருத்தாளி அகோர காளி. என்னம்மா நடக்குது? சஞ்சா சமயபுரம் சாஜித்தா கண்ணன் அவர் கண்ணன் அவர் கோட்டையை விட்டு லட சன்னாசி மேகரு பையா அடங்காத மாசி லட சன்னாசி லபகுடி காட்டை விட்டு இழந்து அவள் கொண்ட இழந்தாய் நின்று பக்க விழுந்து வருகிறது. ஏன் மொண்டி மலையாளி மடக்கும் மாதண்டா மடகரைக்கும் மாயாவா தென்கரைக்கும் மாசி அந்த கோட்டை முனியப்பொண்ணு சங்கிலி கருப்ப சுவாமி உடங்காத சந்தனமுனியும் சடாமணி ஐயா ஜெய் மாசி பெரியண்ணா பெரிய சுவாமி கம்பத்துல காவலாளி மாயா கருத்தாளிய மணிவந்திர சுவாமி அடங்காத வாசல்ல தென்னூர் லோட்டம் கிளம்பல் வாசப்படியா மாவுடு
கிழ ஆ கிழக்கு பார்த்த வாசப்படியா?
வாசப்படி ரைட்டு.
ம்.
அரமனை கோட்டை படுத்தா தூக்கம் இல்லை, பாய் விரிச்சா நித்திர இல்லை, சம்பாதிக்கக்கூடிய காசு பணம் சொத்து சுகம் பூரா வீட்டுக்கு வராத, நிம்மதி இல்லாம தான் பிள்ளை வாழ்ந்துட்டு இருக்குங்கிறாளாம்.
ம். ம். ஆமாங்க.
சக்காலத்து போராட்டம் உருவாக்கி வீட்டுல சந்தேகம் பிரச்சனை இருக்கணுமே.
ஆ. அதான்யா நடக்குது. அதான் நடக்குது.
உண்டுன்னா உண்டு, இல்லைன்னு இல்லை.
இல்லை அதான்.
சந்தேகம் பிரச்சனை அதிகாரம் கோட்டை வாசாத மருமவ ஓ மக ஓ மகள் மருமகன் அரமனை கோட்டா வாசல் இது மருமகன் புத்தி சரியில்லைங்கிறா.
ம். ஆ. ஆ. ம். ம். ஆ. ஏ ம்.
புத்தி கொஞ்சம் பொழைக்க போன இடத்துல ஏதோ ஒரு ஆள் சேருமானம் இருக்குது, கொஞ்சம் ஓட்டிகிட்டு இருக்காங்க, கணக்கெடுக்குது, சட்டம் அதிகம் நடந்துட்டு இருக்கு.
ஆ. ஆ.
இப்போ மவ தவிச்சு கிடக்கிறா, வம்புழுத்து வாதுகளுக்கு பிரச்சனை ஆகிட்டு இருக்கணும்.
ஆ.
நடக்குதா?
நடக்குதுங்க. நடக்குதுங்க சார்.
குடிகொண்ட அப்பனே குடிகொண்ட சுவாமி சாமி நம்ம அவனை வாழ வைக்கணும் சாமி, என் பிள்ளோட பிள்ளை வாழணும் நல்லா இருந்தா போதும் சாமின்னு கேட்க வந்தியா?
ஆமாங்க சார்.
மாய கருத்தாலேயே சமயபுரத்தாலே வேப்பலகாரி என்ன அங்காயே என்னம்மா அங்காள பரமேஸ்வரியும். டேய் சத்திய வாக்கு பயப்படாத, நான் பிள்ளைய புத்திய மாத்தி அந்த உன் பிள்ளைய புத்திய மாத்தி அவன் புத்திய மாத்தி இரண்டு வாழ வச்சு கொடுத்தா போதுமா?
போதும் சாமி. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தால் போதும்.
ம் புத்திய மாத்தி நிலமாற கொண்டு வாசு காசு பணம் போக்குவரத்து எல்லாம் மாறுதுங்கிறான்.
ம். ம்.
நம்ம பணம் காசு போக்குவரத்து கவனம் மாறுது, குடும்பத்தில் இவ்வளோ கொஞ்சம் புத்தி மாறுது, வயிற்றுல மருந்து கோளாறு நடக்குதுங்கிறான்
மாறுதுங்க. ம். ஆமாம். ம். யாருக்குங்கய்யா? பாப்பாவுக்கா இல்லை மருமகனுக்கா?
ரெண்டு பேர்த்துக்குமே.
ரெண்டு பேர்த்துக்குமே மருந்துக்குங்களா? யார் வச்சது?
இது கோட்டை வாசல் கச்சேரி மாளிகையில் அது ஆனான்னு பொண்ணான்னு பார்த்தம்போது பொண்ணுங்கிறா.
பொண்ணு வச்சதுங்களா?
ம் பொண்ணு கொடுத்துருக்குறா.
அது அந்த பொண்ணு யார்? அது எந்த வழியில் வந்தது?
அதெல்லாம் இடப்பட்ட சாதி பழக்க வழக்க ஆளுங்க மருமையும் சரியில்லை புத்தி எல்லாம் கொடுத்து வச்சு வயிற்றுல கொடுத்து சிந்தனை மாற்றிக்கிட்டு தான் கூட்டில் குடும்பத்துக்குள்ள வைகுலமாக நிற்கிது.
ஆ. ஏ அந்த அந்த மருந்து வச்சது வந்து சொந்தக்காரங்களா ஐயா, வேறவங்களா?
என்ன பண்ண போற? கேட்டு என்ன பண்ண போற?
ஆ.
கேட்டு என்ன பண்ண போற?
இல்லைங்க, தெரிஞ்சுக்கல, கொஞ்சம் ஒதுங்கிக்குவேன் அப்படியேப்பட்ட ஆளுங்களான்ட்டு, அவ்வளோதாங்க. சண்டைக்கா போகிறேன்? சண்டைக்கெல்லாம் போக மாட்டேன் சாமி. இப்பேற்பட்ட ஆளுங்களா அப்படின்னு கொஞ்சம் நான் கொஞ்சம் ஒதுங்கிக்குவோம்.
வயிற்றுல குழந்தை கொடுத்துட்டு பெஸ்ட்டு மருந்து ஊற்றி எடு, குழப்பனா காப்பாற்றி கொடுக்குறேன்.
ஆ. வந்
பட்டை தெரிஞ்சு வஜயம் பண்ணு.
அவன் வந்தால் தானே. அவன் கூட நுழைய மாட்டேங்கிறான் சாமி. தண்ணி குடிக்க மாட்டேங்கிறான், சாப்பிட மாட்டேங்கிறான், பிள்ளைகிட்ட பேச மாட்டேங்கிறான்.
அதெல்லாம் வருஷ கணக்காக நடக்குது. மாது வழக்கு பிள்ளை கலங்கி கிடக்குற கச்சேரி மாலை ஏன் பிள்ளை கூட்டு வந்துருக்கலாமா இல்லையா?
ஆ. ஒரு இன்னைக்கு தாங்க வர அஞ்சு நாள் பயந்துக்கிட்டு தான் வரல.
கோட்டை வாசல் கச்சேரி மாலை வேணாம், கோட்டை வாசல் கச்சேரி மாலை சரி பண்ணி தரேன், ஆலோசிச்சு தரேன்.
ஆ. ஆ. ம்.
சரியா? சரி பண்ணி ஆலோசிச்சு தரேன், பயப்படாத.
ம்.
அதை திருத்து, நான் அவனை திருத்தி ஆலோசிச்சு கொடுக்குறேன்.
இப்போ அவன் மூடு மாறி போய் வீட்டில் உட்கார முடியாத அலையிறான் சாமி.
வரமாட்டான் சாமி.
ஆ.
ம்,
இப்போ அதுக்கு அவன் புத்தியை மா எப்படியாவது மாற்றணும். மாற்றி இப்போ வீட்டில் வந்து பிள்ளையோட சந்தோஷமா இருக்கணும். அப்போ தான் அவனையாவது அந்த மருந்து எடுக்காது வருவான்.
சரி பண்ணி தரேன். நம்பி வந்துட்டேன், விட மாட்டேன், சரி பண்ணி தரேன்.
ம். இப்போ மருந்து வச்சது யாருங்கய்யா?
சக்காலத்தி
சக்கரவர்த்தின்னா
மருமகனுக்கு மவு மவுளுக்கு சக்காலத்தி.
மகளுக்கு சக்கரவர்த்தி யார் இருக்காங்கங்க? இங்கே நம்ம ஊர்லையா இல்லை அங்கே வேலை செய்கிற அசல் இல்லை?
அசலூர் அசலூர் உள்ளூர் உள்ளூர் எனக்கு காட்டில்
ஆ, அசலூரில். இப்போ அவங்க இருக்கிறதுக்கு எந்த திசையில் ஐயா?
உழைக்க போன ஊரில் அங்கறா.
பொனைக்கு பொழைக்க போன ஊரில்.
ஆ, ஆளுங்க வீட்டுக்கு வரமாட்டானே.
வரமாட்டேங்கிறான் ஐயா.
ஆ,
தண்ணி தண்ணி கூட குடிக்க மாட்டேங்கிறான், பிள்ளைகிட்ட பேச மாட்டேங்கிறான்.
எப்போ விட்டு போகிறான்? ஆறு மாதம் விட்டு வருஷம் விட்டு வரானா? அது வர்றது இல்லையா?
ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வரான். வந்து வீட்டில் சண்டையாக நடக்குது, சண்டையாக நடக்குது. தண்ணி குடிக்க மாட்டேங்கிறான், பேக்கை தூக்கிட்டு போகிறான், வரான், போகிறான், வரான், உக்கார மாட்டேங்கிறான், பேச மாட்டேங்கிறான்.
புத்தியை மாற்றிட்டு எப்படி வேலை செய்வான்?
ஆ.
எப்படி ஆசை பாசம் இருக்கும் வீட்டில்?
இல்லைங்க ஐயா, அதான் ஒரே புள்ள க அழுவும் கண்ணீருமா இருக்கா. நானும் சரி எங்கெங்கேயோ பார்க்கறதுன்ட்டு இவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேங்க ஐயா.
சரி பண்ணி தரேன், பயப்படாத. வில்லகம் இந்த மண்ணும் பொண்ணால வில்லகம் அரமனை கோட்டா வாசல் கச்சேரி மாலில் போட்டான் வெளி முள்ளு.
ஆ.
அந்த வீட்டில் தூங்க விடாதே, வாழே விடாது.
ஆ. தூங்க விடாதுங்க.
ஆணும் பொண்ணு சேர்ந்து வாழ விடாது.
அங்கேயும் வாழல, இங்கே வந்தும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நல்லா இருந்தாங்க. இப்போ ரெண்டு வருஷமா பிரிஞ்சு கிடக்குறாங்க. ஆ.
இதெல்லாம் வைகுலத்தை விட்டாயிட்டு இருக்கான். பேர பிள்ளைங்க எடுத்துட்டு இருக்கேன்
பேர பிள்ளைங்களாம் இல்லைங்க. குழந்த பிறந்து கல்யாணம் பண்ணி பத்து பன்னெண்டு வருஷம் ஆச்சு, குழந்த இல்லை.
இருக்கணுமே கணக்குப்படி.
இல்லைங்கய்யா, இருந்து இருந்து வீணாக போணுச்சு.
ம்,
அது என் மவ என்ன சொல்கிறா, உன் மருமகளை பார்த்து தான், உன் குடும்பத்தை பார்த்து தான் எனக்கு பிள்ளை இல்லாத போணுச்சுன்னு நான் வாங்குற பாட்டு கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க சாமி.
நீ வேண்ட பாட்டான சரி பண்ணி தரேன், பயப்படாத. வர சொல்லு, அழைச்சிட்டு வா, நல்லது நடக்கும்.
ம். ம்.
சரி பண்ணி காப்பாத்துறேன்.
இல்லை, எங்களை பார்த்து தான் அந்த பிள்ளை
ஜெய் மாய கருத்தாலே மணிவந்திர சுவாமி. என்னடாப்பா உத்தரவாக்கியம் இருக்குன்னா உத்தரவு அஞ்சு ரெண்டு ஏழாம் வீடு கருவு தங்கணும் சாமி.
உண்மையாக வந்து சொல்லணும். ம்.
மாடு ஓட்டுறவன் சரியில்லை, கட்டி ஆள்றவன் சரியில்லை, உன் மருமன் சரியில்லை.
ஆ. ஆ. ஆ.
அதை விட்டுவிட்டு உடனே குறை சொல்லிட்டு இருந்தா
என் குடும்பத்தால தான் உங்க குடும்பமே போச்சாம், அழிஞ்சு போச்சாம்.
சாமி ஆணும் பொண்ணு வாழ்ற வாழ்க்கை சரியில்லைங்கிறா.
ம்.
ஆணும் பொண்ணு வாழ்ற வாழ்க்கை சரியில்லாம குழந்தை பாக்கியம் தங்கல, இவன் வேலையும் சரியில்லைங்கிற.
ம்.
அப்படிங்கும்போது உச்சாட்டம் மாறும்போது இது பார்க்குறேன் பாரு குறை சொல்றதா?
ம்.
உன் வீட்டில் விடியாத மாட்டா, உன் வீட்டில் பார்த்தேன், உன் வீட்டில் விடிஞ்சு போச்சு, உன் பா உன் பார்க்க சொ உன் வாக்கு சொ தாக்குகிறா அப்படின்னா அதிகாரம் கோட்டா வாச புத்தியை மாற்றுது.
ஆ. ஆ.
என்ன வேலை செஞ்சீங்க? தப்பான வேலை செஞ்சீங்களா? கொலை பாவம் செஞ்சு கொலை கொலை பண்ணீங்களா?
நாங்கள் நாங்கள் என் மருமகளுக்கு உடம்பு சரியில்லைங்கய்யா.
ம்.
அதுக்கு ப பையன் வெளியில் இருக்கான். ஆள் இல்லாத சத்த கூப்பிடுவேன். அதனால என் குடும்பம் அழிஞ்சு போச்சு.
ஏம்மா ஒரு ஆஸ்பத்திரிக்கு துணை கூட்டு போகிற, ஒரு நோய் நொடிக்காக பார்க்க போகிற, ஒரு உதவி பண்ண போகும்போது உனக்கு புண்ணியம் தான். ஒருத்தர் முடியாமல் கூட்டு போய் கா பார்க்கும்போது அவர் புண்ணியம் தர்மம். இந்த தர்மம் செஞ்சு போய் எனக்கு பாவம் செஞ்சுச்சு அப்படின்னா அவ தலையெழுத்துல எழுத்து அப்படி இருக்குது.
உன் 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 மருமகளால் உன் மருமகளால தான் எனக்கு குழந்தை இல்லை.
புரியுதா? குடிகொண்ட பாட்டானாரு அவ தலையெழுத்துல திருத்தமா எழுதணும் ஆண்டவன். புரியுதா இல்லையா? இத்தனை வருஷம் கழிச்சு பிள்ளை பிறக்கணுங்கிறது நான் இங்கே போய் வர வாங்கணும் அமைப்பு இருக்கும்போது யார் என்ன பண்ண முடியும்? எல்லாம் பாஞ்சு வருஷம் பதினெட்டு வருஷம் இருபது வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறந்திருக்கு. ஏன் குழந்தை பிறக்காம இருக்கு?
ம்.
தெளிவாக இருந்தால் நல்லதாக நடக்கும், பயப்படாதாங்க.
ம்.
ம்.
கேளுங்க, குழந்தை கொடுக்குறாரா?
குடிகொண்டப்பானே மாயா கருத்தாலே சுவாமி ஏ அகோர காளியம் மாசி பெரியண்ணா மணிவந்திராவாதி நீ மகனா பிறக்கிறியா? உத்தரவாக்கு. சரி, ஒன்பதாம் ஒரு உத்தரவாக்குமா.
ம்.
வாரிசு இருக்கு, பயப்படாத. உத்தரவாக்கி இருக்கு, பயப்படாத. ரெண்டு பத்தி ஒரு வர சொல்லுங்க, நல்லது பண்ணி செஞ்சு அனுப்புறேன், திருத்தமா அனுப்பி விடுறேன்.
ரெண்டு ஐயோ ரெண்டு பேர்லாம் வர மாட்டாங்க ஐயா.
ஜெய அகோரா.
மொத.